Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ரொம்பவே சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு ஏத்தன் valaipalam எடுத்திருக்கேன். முதல்ல இந்த பழத்தோட தோலை எடுத்ததுக்கப்புறமா இதை நாலாக கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுக்கலாம். எல்லா வாழைப்பழங்களையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழங்களை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வதக்கி விடலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த வாழைப்பழங்களை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விடலாம். தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம இனிப்பு சுவைக்கேற்ப சர்க்கரை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி இதில் மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா சூடாற விடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேருங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கலந்து விடலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் புளிக்க விட்ட இட்லி மாவு சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து எடுக்கலாம். நம்ம சேர்த்துருந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்தில் மாவை கலந்து எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த இந்த வாழைப்பழங்கள் எல்லாமே நல்லா சூடாறியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து தனியாக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த உருண்டைகளும் அதை போட்டு எடுக்கிறதுக்கு தேவையான மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்க உருண்டைகளை இந்த மாவில் போட்டு நல்லா கோட்டானதுக்கப்புறமா அதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க, அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணலாம். வாழைப்பழத்தை பயன்படுத்தி நிறைய வெரைட்டியான ரெசிபிஸ் பண்ணலாம். அந்த ரெசிபிஸோட லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதில் valaipalam, தேங்காய், அவல் எல்லாமே சேர்த்துருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.